ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுவும் கத்தாரை வந்து அடித்ததை வச்சு நிறைய கேள்விகள் நமக்கு வந்துருச்சு. எப்படி கத்தார் தடுக்காம இருக்கிறாங்க? ஈரான் தாக்கும் போது தடுக்கிறாங்களே, அப்போ வந்து அமெரிக்காவுடைய பேஸை வந்து காப்பாற்றி கொடுத்த கத்தாரால இப்போ வந்து கத்தாரால தடுக்க முடியலையா? அப்போ கத்தாரும் பின்புலமா இருக்காங்களான்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்தாரும் பதில் சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா இப்போது வந்து வெள்ளை மாளிகையிலேருந்து அறிவிப்பு வந்திருக்குது. பத்தாவதுக்கு நெத்தன்யாகும் வந்து அவர் பங்குக்கு வந்து பொய்யை பேசி வச்சிருக்காரு. என்னன்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் விஷயமே ஈரான் அமெரிக்காவுடைய நிலையத்தை அன்னைக்கு தாக்குச்சு பாருங்க. அந்த ஒரு தகவல் அமெரிக்காவுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அந்த தகவலை அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, கத்தார்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை இன்னைக்கு கத்தாரே அவங்க வாயால சொல்றாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்னைக்கு எங்களை வந்து ஈரான் தாக்குவாங்க, அதாவது அமெரிக்காவுடைய நிலையம் கத்தார்ல இருந்துச்சு, அந்த அமெரிக்காவுடைய நிலையத்தை ஈரான் தாக்குவாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை ஏற்கனவே வந்து என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. உடனே நாங்கள் அதை தடுக்கிறதுக்காக காத்திருந்தோம். அப்போ தாக்குதல் வந்தபோது தடுத்தோம். ஆனால் இப்போ எங்களுக்கு அமெரிக்கா வந்து சரியான நேரத்தில் தகவல் கொடுக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அன்னைக்கு அமெரிக்காவுடைய நிலையம் தாக்கப்பட்டனால மட்டும்தான் அவங்க நிலையம் சேதமாகக்கூடாதுங்கிறக்காக கொடுத்துருக்காங்களோ தவிர கத்தார் மேலே கொண்ட அன்பின் காரணமாகவோ இல்லை வந்து அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும். பொதுவாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இராணுவ நிலையத்தை இன்னொரு நாட்டுக்குள்ளே வந்து நிறுவுறாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் இப்போ உங்கள் நாட்டில் நாங்கள் எங்களுடைய இராணுவ நிலையத்தை வச்சுக்கிறோன்னா உங்கள் நாட்டுடைய பாதுகாப்புக்காகவும் நாங்கள் உழைப்போம். உங்கள் நாட்டுக்கு வேற யாராவது அச்சுறுத்தல் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சால் நாங்கள் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். இன்ஃபார்ம் மட்டும் கிடையாது, அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம், உடனே தாக்குதல் பண்ணுவோம், ஏதாவது வந்தால் எதிர்க்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம்னு சொல்லிட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு தான் ஒரு இராணுவ நிலையமே வந்து நிறுவுவாங்க. அதை தான் வந்து கத்தார் என்ன சொல்றாங்க, இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க தேவைக்காக தான் சொல்லியிருக்காங்களோ தவிர மற்றபடி கத்தாருடைய இறையாண்மையை காப்பாத்துறதுக்காக எதுவுமே சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தா இந்த தடவையும் சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, கத்தார் வந்து ஒரு கேள்வியை போட்டு நிறுத்துறாங்க. அப்படின்னு என்ன தெரிஞ்சுக்கலாம், கத்தாருக்கு போன தடவை இன்ஃபர்மேஷன் கிடைச்சனால தான் தடுத்தாங்க. நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சுன்னு தெரியும், ஆனா யார் மூலமா கிடைச்சுன்னு தெரியாது. சொன்னது ஈரான் தான் சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க, இல்ல இல்ல அமெரிக்கா தான் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு கருத்து இருந்துச்சு. ஆனா கத்தார் இந்த தடவை அவங்க வாயாலேயே அமெரிக்கா தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க போன தடவை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த தடவை கொடுக்கலன்னு இருக்காங்க. அடுத்து இப்ப வந்து முக்கியமான விஷயம், அமெரிக்காட்ட ஏன் கொடுக்கலன்னு கேட்டா அமெரிக்கா சொல்லியிருக்காங்க இன்னைக்கு வெள்ளை மாளிகையிலேருந்து, நாங்க கொடுத்துட்டோம், சரியான நேரத்துல என்ன பண்ணிட்டோம், கத்தார்ட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டோம், எங்களுக்கு ஒரு தகவல் வந்துச்சுப்பா, இஸ்ரேல் வந்து என்ன பண்ண போறாங்க, கத்தார் அடிக்க போறாங்கன்ட்டு, உடனே நாங்க என்ன பண்ணிட்டோம், கத்தாருக்கு தகவல் கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. இப்ப வந்து கத்தார் கொடுக்கலன்னு சொல்றாங்களேன்னு கேட்டா கத்தார் வந்து தெளிவா சொல்றாங்க, அவங்க சரியான நேரத்துக்கு கொடுக்கல. அவங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது 10 நிமிஷம் கழிச்சு தான் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. பொதுவாக ஒரு தாக்குதல் நடத்தப்படுதுன்னா அதுக்கு ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்களாமா. போன தடவையில அப்படிதான் சொன்னாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் சிஸ்டமை தயாராக வச்சிருந்தாங்க. ஆனால் இந்த தடவை கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் பேசும் போதே தாக்குதல் நடந்துருச்சு. ஆனால் அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, இதை பர்பஸாக சொல்லியிருக்காங்க தடுக்க கூடாதுங்கிறதுக்காகவே. இதுலேருந்தே தெரியுது அமெரிக்காவுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதை வந்து லேட்டாக சொல்லி போட்டு இதில் வேற நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோன்னு வேற அறிவிப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கத்தார் இப்போ பிளேம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஓகே, நமக்கு ஒரு டவுட் இருக்கும். சரி, அவங்க சொன்னாங்க சொல்லல, அங்கே டிஃபென்ஸ் சிஸ்டம் இருந்துச்சா இல்லையா, அப்போ நீங்கள் தடுத்திருக்கணுமா தடுத்திருக்க கூடாதா அப்படின்னு கேட்டா, அதாவது ரேடார் சிஸ்டத்தால கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாத விமானங்கள் இஸ்ரேல்கிட்ட இருக்கு. ஆக்சுவலாக அது இஸ்ரேல்கிட்ட இல்லை, அமெரிக்காட்ட தான் இருக்கு. அமெரிக்காட்ட இருந்து அதை வாங்கி என்ன பண்ணியிருக்கான், இஸ்ரேல் யூஸ் பண்ணியிருக்கான். அந்த விமானம் போர் விமானத்துல வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. 8லேருந்து 10 தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ரேடார் சிஸ்டத்துல கூட வந்து ரெக்கார்ட் ஆகாது. அதனால இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இந்த இஸ்ரேலில் இருக்கும்ல அயன் டோமு அந்த மாதிரியான ஏர் சிஸ்டம் இது வந்து பார்த்தீங்கன்னா தடுக்காது. ஆனால் ஏமன்ட்ட ஈரான்ட்ட ரேடார் சிஸ்டத்தையும் தாண்டி அதை வந்து டிடெக்ட் பண்ணக்கூடிய தாக்குதல் செய்யக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் இருந்திருக்குது. அதனால தான் கடைசியாக கூட ஏமன் என்ன பண்ணாங்கன்னா போர் விமானத்தவே தாக்கிட்டோம்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு தாக்குதலை கத்தாரால எப்போதும் பண்ண முடியாது. ஏன்னா போர் விமானத்தை தாக்கக்கூடிய அளவுக்கும் ரேடாரால டிடெக்ட் ஆகாத ஒரு விஷயத்தை தாக்கக்கூடிய அளவுக்கான டிஃபென்ஸ் சிஸ்டம் அவங்கள்ட்ட இல்லவே இல்லை. ஒருவேளை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அமெரிக்கா சொல்லியிருந்தாலும் கூட கத்தார் தாக்கியிருக்காதுன்னு சொல்லிட்டு தான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. காரணம் அவங்க பயன்படுத்தின அந்த போர் விமானம் தான் காரணமா இருக்குது. இவங்கள்ட்ட அந்த ஏர் டிஃபென்ஸ் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்ப ஏர் டிஃபென்ஸ்ல பல வகை இருக்கு. அவங்கள்ட்ட இருக்கிறது வந்து இந்த தாக்குதலுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப எதையுமே தடுக்கலைங்கிறத இதுல உண்மை. அத்தனை தாக்குதலும் சக்சஸ்ஃபுல்லா நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மற்ற நாடுகள் இப்ப என்ன நிலைமையில இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அவர்களுமே பீதியில தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கத்தாருக்கே இதுதான் நிலைமைனா இனி நமக்கெல்லாம் என்ன நிலைமைங்கிற மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பல நாடுகள் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அதுல ஒவ்வொரு நாடுகளாக என்ன பண்றாங்க, வேற வழியே இல்லாம கண்டன அறிக்கையை கொடுப்பாங்கல்ல, ஆளாளுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சவுதி என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து பார்க்கும்போது அராஜகத்துடைய உச்சம், இதை நாங்க ஒருபோதும் ஆதரிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சவுதி வந்து இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது UAE என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து கத்தாருடைய இறையாண்மையை மீறுற மாதிரி இருக்குது, அவங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கு, எதை வேணா செய்யலாம், அவங்க என்ன செஞ்சாலும் அவங்க கூட இனிமேல் நாங்க இருப்போம்னு சொல்லிட்டு UAE அறிவிச்சிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு UAEலாம் வந்து வடிகட்டின அமெரிக்காவுடைய அடிமைகள்னு தெரியும். ஆனா அவங்க சொல்றாங்க நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், பின்னாடி இருப்போம், நீங்க என்ன வேணா செய்யுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜோர்டானு. இந்த ஜோர்டான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது நம்பிக்கை துரோகத்துடைய ஒரு உச்சம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அமெரிக்கா வந்து கத்தார் நம்பிட்டு இருக்காங்க, கத்தாரும் அவங்களும் ஒரு பேச்சுவார்த்தையில இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இப்படிலாம் நீங்கள் நம்பிக்கை துரோகம் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அதே நம்பிக்கை துரோகம் தான் ஜோர்டானுக்காகட்டும் எகிப்துக்காகட்டும் ஃபியூச்சரில் வரப்போகுது. என்னதான் அமெரிக்காவுக்கு வந்து பாம்புக்கு பால் வார்த்தாலும் கடைசியில் வந்து அந்த பாம்பு கொத்த தான் போகுதுங்கிற கதை தான் வந்து அமெரிக்காவை சப்போர்ட் பண்ணுறவங்களுக்குலாம். என்ன இன்னைக்கு பிரச்சனை வராது, நாளைக்கு வரும். அது மட்டும் தான் வித்தியாசமா இருக்குமோ தவிர மற்றபடி பிரச்சனை இல்லாமலாம் இவங்க இருக்கவே முடியாது. அமெரிக்கானாவே பிரச்சனை தான். அவங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு வச்சு போட்டு மிச்ச நேரத்தில் காலை வாரி விட்டுருவாங்க. அப்படிதான் இப்படி கத்தாரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, காலை வாரி இருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஈரான். ஈரான் என்ன சொல்லியிருக்காங்க, இது ஒரு கிரிமினல் ஆக்ட்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெட் லைனே கிராஸ் பண்ணியிருக்காங்க, வரம்பு மீறி இருக்காங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சப்போர்ட் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. இதை ஒருபோதும் என்ன பண்ண முடியாது, ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு தகவலும் வந்திருக்குது. இந்த இப்போ தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு பாருங்க, கலீல் அல் ஹையா அவர்களுடைய பில்டிங். இந்த பில்டிங்ல தான் 3 நாளைக்கு முன்னாடி இப்போ நம்ம போடுற ஃபோட்டோ வந்து என்ன ஆயிருக்குன்னா வெளியே வந்திருக்கு. அதாவது கலீல் அல் ஹையா அவர்கள் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த 14 தலைவர்கள்லாம் இருந்திருப்பாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் அப்பாஸ் அராச்சி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் அந்த சிரிச்சு பேசிட்டு இருக்கக்கூடிய ஃபோட்டோவை வந்து அப்போவே என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த அமெரிக்கால வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. 3 நாள் அது கொஞ்சம் ஒரு பெருசாக தான் பேசினாங்க. அவங்களாம் பாருங்க சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க, இந்த சிரிப்பு ரொம்ப நாள் இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த, அந்த குறிப்பிட்ட அந்த பில்டிங் இருக்கு பாருங்க, அந்த பில்டிங்கை தான் தாக்கி இருக்கிறதாக இப்போ சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பில்டிங்கை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. இந்த பில்டிங் தான் முதல் முதல்ல அக்டோபர் 7 தாக்குதல் நடத்தப்பட்ட போது அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதை வந்து காணொலியாக போட்டு, அதாவது நியூஸ்ல போட்டு அதை பார்த்துட்டே என்ன பண்ணியிருக்காங்க, கலீல் அல் ஹையா அவர்கள், இஸ்மாயில் ஹனியா அவர்கள், இன்னும் இப்போ வந்து அவங்க சொல்றாங்க பாருங்க, இஸ்ரேலு நாங்கள் அந்த 14 பேர்த்தையுமே வந்து அசாசினேட் பண்ணிட்டோம்னு. அந்த 14 பேரும் அந்த பில்டிங்ல இருந்து தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து என்ன பண்றாங்க, உடனே உடனே சஜ்தா செய்யக்கூடிய காட்சிகள்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அந்த சமயத்துல வெளியிட்டு இருந்தாங்க. அப்பவே சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு சிரிக்கிறவங்கள நாங்கள் அழிப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இஸ்ரேல் குறி வச்சதே வந்து அக்டோபர் 7ல இருந்தே அவங்களுக்கு அந்த பில்டிங் மேல குறி வைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு குறிக்கோள் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனாலதான் வந்து தொடர்ச்சியா பார்த்துட்டு சமாதான பேச்சுவார்த்தைக்கு இந்த இடத்துக்கு தான் வராங்கன்னு தெரிஞ்சுட்டு தாக்கியிருக்காங்க. ஆனால் ஜஸ்ட் மிஸ்ல அங்க யாரும் இல்லைங்கிறது தான் தலைவர்கள் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. இப்ப கடைசியா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா அவங்க வாயால இனிமேல் இந்த மாதிரி நடக்காம நாங்க பாத்துக்கிறோம் கத்தார், இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்படுவதற்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இது இஸ்ரேலுடைய தாக்குதல் தான் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் உடனே என்ன சொல்லியிருக்காங்க, ஆமா இதுக்கும் அமெரிக்காவுக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்களா எடுத்த சுய முடிவு தான் எதுன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு அறிவிச்சிருக்காரு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், எப்ப தாக்குதல் நடத்தப்பட்டாலும் கடைசியா வந்து அமெரிக்கா வந்து இனிமேல் இப்படி நடக்காம நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்படி எதுக்கு சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க பதில் அடிச்சீங்கன்னா மறுபடியும் நாங்க பதிலுக்கு அடிக்க ஆரம்பிச்சிருவோம், இதே நீங்க அடிக்காம இருந்தீங்கன்னா நாங்க இனிமேல் இப்படி நடக்காம பார்த்துப்போங்கிறத வந்து பிரெயின் வாஷ் பண்றதுக்காக சொல்லக்கூடிய பொய், அதே சேம் பொய்யை தான் வந்து இந்த தடவை சொல்லியிருக்காங்க.
முழுக்க முழுக்க அமெரிக்கா பர்மிஷன் கொடுத்து அமெரிக்கா லொக்கேஷன் சொல்லி தான் இந்த ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. பத்தாவதுக்கு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் கத்தார் என்ன ஒரு தைரியமான முடிவை எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.